மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம் பல லட்சம் பக்கங்களுக்கு சொந்தக்காரர் இந்த நிகழ்ச்சியை இந்த தஸ்கீர் குரான் விரிவுரையினுடைய முதல் பாகத்தை அவர் வெளியிடுவது என்பது அதில் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன இந்த விரிவுரை மௌலானா வஹீதுதீன் கான் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உறுதிமொழியில் எழுதப்பட்டது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகத்தில் பரவலாக போலான வைதுத்தீர் கான் அவருடைய பெயர் அறியப்படாத அந்த காலத்திலேயே சொல் புதிது என்ற அந்த பத்திரிகைகள் ஜெயமோன் அவர்கள் துணை ஆசிரியராக இருந்து வெளியிட்ட அவருடைய கட்டுரைகள் இரண்டாயிரத்தி ஒன்னிலேயே வெளிவந்திருக்கார் ஆக வைது கான் என்ற பெயர் அவருக்கு அந்நியமான ஒரு பெயர் கிடையாது நீண்ட நாட்களாக அவர் நன்காக அவரை அறிந்து வைத்திருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் ஜெயமோகன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கிய முழுமை முழுமை அறிவு எனும் இந்த கல்வி அமைப்பு மூலமாக பல்வேறு வகுப்புகள் சமயம் சார்ந்த மொழி சார்ந்த இலக்கியம் சார்ந்த பல்வேறு வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார் அதிலே பைபிள் வகுப்புகள் நடைபெற்றன இஸ்லாமிய மெய்யில் வகுப்புகள் நடந்து வருகிறது உருதுமொழி பற்றி நான் சொன்னேன் உருதுமொழி இலக்கிய வரலாற்று அறிமுக வகுப்பும் வகுப்பும் அவர் நடத்தியிருக்கிறார் இப்படி பார்க்கும் பொழுது இந்த நிகழ்ச்சிக்கும் அவருக்கும் மிக நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கிறது ஜெயமோகன் அவர்கள் எப்பொழுதுமே எனக்கு ஒரு ஆச்சரிய கூறினார் எப்பொழுதுமே அவரால் எப்படி இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது என்பது என்னை வியப்புக்குள் ஆழ்த்து ஆழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் தான் அவரை மிக நெருக்கமாக நெருங்கி இருந்து பார்த்திருக்கிறேன் அவரை போலவே சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன் ஒரு பணி என்று வரும் பொழுது அதில் எப்படி நாம் இயங்க வேண்டும் எப்படி நேரத்தை வகுத்து இயங்க வேண்டும் என்பதை அவர் மூலமாக நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இதை வெளியிட்டதில் எங்களுக்கு நட்பற்ற மகிழ்ச்சி அவரை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன் கூடியிருக்கும்ிலே ஓரி சொற்கள் சொல்லாமல் பொதுவாக என்னுடைய உரைகள் எல்லாமே ஒரு வகையான தனிப்பட்ட உரையாடல்களாக அமைவதுதான் வழக்கம் நண்பர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்கிலே என்னுடைய பெற்றோருடைய தற்கொலைக்கு பிறகு கடுமையான உள சோருக்கும் ஆளாகி காற்றில் பறக்கும் ஒரு சலுகை போல சுழந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் மிகுந்த தற்செயலாக எனக்கு அஜ்மீர் தர்காவுடன் ஒரு உறவு ஏற்பட்டது இன்று வரைக்கும் என்னை வழி வழிநடத்தக்கூடிய ஒரு ஒளியாக அது இருந்து வருகிறது நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் என்னை தெரிந்த அனைவருக்குமே தெரியும் இருபத்தைந்து ஆண்டுகளாக அதை நிறைய பேர் எழுதியிருக்கிறேன் பலமுறை அங்கு செல்வது உண்டு அங்குள்ள எல்லா சடங்குகளையும் முறையாக செய்து வரக்கூடியவர் தான் என்னுடைய குடும்பமே அந்த வழியில் நெடுந்தூரம் சென்றுள்ளது என்னுடைய மகன் இங்கிருக்கிறான் என்னுடைய மகன் அஜிதன் அஜ்மீர் தர்காவை மையமாக கொண்டு தமிழின் முதல் கேட் நாவல் என்று கொள்ளும் நதிம அவர்கள் சொன்ன அல் கிசா என்ற ஒரு நாவலை அவன் எழுதியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் என்னுடைய நூல்களை பற்றி என்னோட உரையாடும் போது அன்றைய இஸ்லாமிய போக்கள் செலவுக்கு எனக்கு அறிமுகம் செய்தார் அப்போது என்னுடைய இந்த நம்பிக்கை அல்லது என்னுடைய இந்த வழி மிக கடுமையாக அவரால் நிராகரிக்கப்பட்டது அது எனக்கு பெரிய உளச்சோரை உருவாக்கி நான் என்னை இஸ்லாம் ஏன் என்னை உணர்வதில்லை ஆனால் எனக்கு அங்கிருந்து கிடைப்பதற்கு ஒரு குரல் இருக்கிறது ஒரு வழி இருக்கிறது எனக்கு ஒரு இடம் இருக்கிறது அது நிராகரிக்கப்படும் போது ஒரு சோர்வு நான் அந்த காலகட்டத்தில்தான் சொல் புதிது ஆசிரியர் சதக்கத்துல்லா ஹசனி அவர்கள் எனக்கு அறிமுகமாகிறார் நானும் என்னுடைய மனைவி என்னுடைய நண்பர்களை இணைந்து சொல் புதிது ஒரு இதழை நடத்தி கொண்டிருந்தார் அந்த இதழில் ஒரு கட்டத்தில் சதக்கத்துல்லா ஹசனி அவர்கள் சேர்ந்து கொண்டு அவர் அதற்கு ஆசிரியர் பொறுப்பை ஏற்றார் அப்போது அவருடனான உரையாடலில் நான் இந்த விஷயத்தை அவட்ட சொன்னேன் இந்த வகையான ஒரு விராகரிப்பு துணி இன்று உருவாகி வருகிறது இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க அது ஒரு குரல் தான் அது இஸ்லாமின் குரல் அல்ல நீங்க மௌலானா வாதிக்கான அவர்களை படிக்கணும் அவருடைய குரல் தான் இஸ்லாமுடைய குரல் இன்றைய இஸ்லாமிய குரல் என்று அப்படிதான் இந்த ஆளுமை இந்த பேராசான் எனக்கு அறிமுகமாக நண்பர்களே தமிழில் ஒரு பொது பத்திரிகையின் வாதித்துக்காரன் அவருடைய முதல் கட்டுரை வெளியானது இரண்டாயிரத்தி ஒன்றில் நாங்கள் நடத்திய சொல்பகுதி அதன் பிறகு தொடர்ந்து வேறு சில கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறோம் அதன் பிறகு சொல்பகுதி நீண்டு போய்விட்டது மௌலானா அவர்கள் இப்போது என்னுடைய தொடர்பில தான் இருக்கிறார் அதன் பிறகு நான் நீண்ட தொலை இங்கு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன் இன்று இரண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகு முழுமை அறிவு என்ற பெயரில ஒரு அறிவியக்கம் ஒன்றை தொடங்கி அதன் வழியாக எல்லா மதம் சார்ந்த கருத்துக்களையும் கற்பிக்கக்கூடிய வகுப்புகளை அழைத்தி வருகிறோம் இதில் எல்லா மாணவர்களும் அமர்ந்து கற்கக்கூடியவர்கள் அதில் இஸ்லாமிய சூஃபி வகுப்புகளை நிஷா மன்சூர் அவர்களும் உருது மற்றும் சூஃபி மரபு காதலி அவர்களும் நடத்தி வருகிறார் பெரும்பாலான இந்து கிறிஸ்தவ மாணவர்கள் அடங்கிய அவையில் இந்த வகுப்பு நடந்து வருகின்றன ஒரு வகையில ரெண்டாயிரத்தி ஒன்றில் சதக்கத்துல ஆசிரியரிடமிருந்து எனக்கு கிடைத்த ஓதிகத்துக்கான அவருடைய செய்தி தான் இப்போது ஒரு செயலாக மாறி இருக்கிறது என்று சொல்லலாம் நம்பளே இந்த நூல் இந்த குரான் விரிவுரை நான் இன்னும் படிக்கவில்லை இதுதான் வெளியாகிறது இது எனக்கு பிரியத்திற்கு ஒரு ஒரு நூலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இந்த நூலினுடைய செய்தியை வெவ்வேறு கற்றல் வழியாக மூலமாக அவர்கள் தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார் குறிப்பாக ஆங்கிலம் படிக்கக்கூடியவர்கள் அவருடைய கற்றைகள் நிறைய பார்த்திருக்கிறார் அவரே ஆங்கிலத்திலே நிறைய எழுதக்கூடியவர் அவருடைய உருது அளவுக்கே அவருடைய ஆங்கிலமும் தனித்தன்மை கொண்டது ஸ்டைலிஸ்ட் சொல்லுவாங்க ஒரு அழகிய நடை கொண்ட வெறும் நடை அழகுக்காக அவரை படிக்கக்கூடிய வாசகர்கள் நிறைய பேர் உண்டு ஆங்கிலேயே அவருடைய நிறைய உண்டு அவரை நான் படிக்கும் போது இந்த மேடை இது ஒரு விரிவுரை அல்ல ஒரு சுருக்கமான தான் இந்த மேடையில ஒரு வார்த்தையோட அவர் என்னை தொடர்பு கொள் பெரும்பாலும் அவருடைய கட்டுரைகள் அனைத்திலையுமே திரும்ப திரும்ப வரக்கூடிய வரி என்பது பீஸ் என்பதுதான் பீஸ் என்பது அப்போ ஒரு கட்டுரையில ஒரு ஒரு வரி நான் அதை கோட் பண்ணியிருக்கிறேன் இருக்கிறேன் நீதி என்பது அமைதி என்பதாக விடையாவிட்டால் அது நீதி அல்ல நீதி அமைதியை கொண்டு வரவில்லை என்றால் அது அநீதிதான் நீதி இந்த வரி என்னை நட்டுக்கு காலம் கொந்தளிக்க வைத்து வருவது நான் பின்தொடர் நிகழின் குரல் என்று ஒரு நாவல் எழுதியிருக்கிறது சோவியத் ரஷ்யாவில் நிகழ்ந்த கம்யூனிச சோதனைகளை பற்றிய ஒரு பெரிய நாவல் அந்த நாவல் எழுதும் போது இந்த வரி கூடவே இருந்தது மொத்த விளைவாக அமைதி அறுவடை செய்யப்படாவிட்டால் விதைக்கப்பட்டது நீதி அல்ல நமக்கு எந்தவருக்கு நீதி என்பது ஏதோ வகையில் ரத்தத்தில் நனைந்து வரும் நீதி என்பது ஒரு வகையான வன்முறை வழியாக விளையும் வன்முறைக்கு இடையான எதிர்வன்முறை வழியாக நீதி என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது அந்த நம்பிக்கையில தான் நம்ம சினிமா படங்களை எடுத்துக்கிறோம் ஆனா மௌனான அவருடைய இந்த வரி அமைதி என விலையாவிட்டார் அமைதி என வராவிட்டால் அது நீதி அல்ல என்பது திரும்ப திரும்ப மெடிடேட் பண்ண வேண்டிய உண்டு அதை யோசிக்க யோசிக்க நம்ம நம்முடைய ஒற்றுமொத்த நம்முடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை பண்ண வேண்டிய ஆன்மீகத்தை மறு வரையறை அதாவது திரும்ப திரும்ப மதம் என்பது ஒரு கண்டிப்பான தந்தையாக உருவகிக்கக்கூடிய ஒரு மனநிலை சென்ற நூற்றாண்டு வரைக்கும் நமக்கு இருந்தது சென்ற நூற்றாண்டு வரைக்கும் உலகம் முழுக்க இனக்குழு சண்டைகள் போர்கள் ஒரு உலகம் இருந்தது அந்த ஒரு வேலையை அந்த கண்டிப்பு தேவைப்பட்டிருக்கலாம் ஒரு கண்டிப்பான தந்தை கையில குச்சியோடர்களுடைய தந்தை அவருடைய காலடி ஓசை நமக்கு அச்சமுட்ட வேண்டும் மொதல அவர் ஒரு கட்டளை சொல்கிறார் மதம் என்பது ஒரு தாய் போல இருக்கிறது அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை ஆனா என்னுடைய வீட்டுல என்னுடைய அம்மா எனக்கு நினைவுபடுகிறேன் என்னுடைய வீட்டுல எப்ப பார்த்தாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குழந்தை இருந்தார் ஊரில் உள்ள எல்லா வேலைக்கூட பெண்களுக்கு குழந்தை எங்களுக்கு எங்க அம்மாவோட இடுப்புல ஏதோ ஒரு கைக்குழை இல்லாம நான் வர்றதில்லை அவங்க இருந்து போய் இத்தனை இல்லை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது தொடர்ந்து என்னுடைய கனவுகளை வரும்போதெல்லாம் யாரோ ஒரு குழந்தை அவங்க இடுப்புல இருக்கும் ஏதோ ஒரு குழந்தை அந்த குழந்தையெல்லாம் இன்னைக்கு ஐம்பது வயசுல நாற்பது வயசு ஆயிருக்கலாம் அப்ப ஒரு அம்மா என்பவனுக்கு பேதமற்ற அணைக்கும் தன்மை உங்களுக்கு இன்னாருடைய குழந்தை தன் குழந்தை என்று இல்லாத அழைக்கக்கூடிய ஒரு பேரண்ணை வந்திருக்கு அப்படி ஒரு மதத்தை உருவகம் பண்ணக்கூடிய ஒரு தரிசனம் அவளுடைய எழுத்துக்களிலே பிறர் அல்லாத பிரிந்து அல்லாத ஒரு தரிசனம் அதான் மூன்றாவதாக அவருடைய பார்வையை பற்றி நான் சொல்ல வேண்டிய விஷ்ணு மிக சுருக்கமாக அந்த உரையில சொல்றேன் ஆனா இதை நீங்க யோசித்து பார்க்கலாம் அதாவது நீங்க செல்ஃப் என்பது நான் என்பதை நம் தரப்பு என்பதை எப்படி வரையறுத்துக் கொள்கிறது உங்க தரப்பிலிருந்து வரையறுத்துக் கொள்கிறீர்களா உங்கள் அல்லாத மற்றவருடைய பார்வையில் நீங்கள் உங்களை வரையறுத்துக் கொள்கிறீர்கள் பெரும்பாலும் நீங்க உங்களை பற்றின உங்களுடைய வரையறை என்பது அதர்ஸ் உருவாக்குறது அல்லது வேறு ஒருவருக்கு காட்டும் பொருட்டு நீங்க உருவாக்குறது அல்லது வேறு ஆட்கள் உருவாக்கி உங்களுக்கு அளிக்கிறது உங்க ஊர்லயே உங்க பர்சனாலிட்டி என்பது ஊர்காரங்க சொல்றதுதான் பக்கத்து வீட்டுக்காரங்க அது போல மதம் சார்ந்த அடையாளமும் எதிர் மதம் சார்ந்த ஒரு தன்மையிலிருந்து உருவாகி இவங்களை போத அல்ல நான் வேற இதுல இருக்கிறது நான் பத்தின வரையறை அல்ல வேறுபடுத்தி இருந்து வேறுபடுத்திக் கொள்ளக்கூடிய வரையறை அவர்கள் ஒரு ஏழு எட்டு கட்டுரை இல்லை குறிப்பா அவுட்லுக்கு இதில் வந்து ஒரு முக்கியமான கட்டுரை சொல்கிறேன் முழுக்க முழுக்க வேற ஆட்களே இல்லை என்று எடுத்துக்கொண்டு எனக்கு ஒரு வரையறை நான் உருவாக்கிக்கொள்ள முடியும்னா அதுதான் சரியான வரையறை என் இருந்து நான் இதுதான் இனி யாரு எப்படி இருந்தாலும் நான் தான் எந்த தருணத்திலும் நான் தான் இதுதான் செல்ஃபி இப்படி ஒரு வரையறையை இஸ்லாமியல் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் உலகளாவது உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று குரல் கொடுத்து முக்கியமான ஒரு ஆளுமை நம்முடைய காலகட்டத்திலே நம்முடைய மனநிலை எதிர்மறை நோக்கி ஜீர்க்கப்படுப்பது அதற்கு காரணம் என்பது செய்திதான் செய்தி வழியாகத்தான் நம்ம விஷயங்களை தெரிந்து கொடுக்கிறோம் செய்தி என்பது எப்போது எதிர்மறையாத்தான் கூட எல்லா செய்தியுமே நெகட்டிவ் செய்தி விபத்துகள் கொலைகள் சாத்தியம் ஆன நெகட்டிவிட்டி எல்லாமே ஒரு பத்திரிகையில இருக்கு ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு காப்பியோட நம்ம நெகட்டிவிட்டியை தான் பருகிக் பேஸ்புக்கோ எதுவா இருந்தாலும் எதிர்மறை தன்மை அதுதான் நமக்கு கவனத்தை தவறு தவறு ஒரு பஸ்ல போகும்போது ஒரு விபத்துனா எந்திரிச்சு பாத்துரும் ஒரு டெட் பாடி கிடக்குன்னா எந்திரிச்சு பாத்துரும் நம்முடைய இந்த கியூரியாசிட்டி அடிப்படையில தான் செய்தி உருவாக்கப்படும் எப்ப செய்தி வணிகம் ஆகுதோ எப்ப செய்தி ஒரு தொழிலாக மாறுதோ அப்பவே செய்தி என்பது முழுக்க முழுக்க எதிர்மறை தன்மை கொண்டதா ஆகவே செய்தி வழியாக நமக்கு கிடைக்கூடிய அத்தனை பெருமை எதிர்மறை ஆளுமைகளாக நியூஸ்ல அடிபடுறாங்களோ அவங்க எல்லாருமே பர்சனாலிட்டியா பாத்தீங்கன்னா எதிர்மறையானா நெகட்டிவிட்டியை உருவாக்க வெறுப்புகளை நான் திறன் என்ற வேறுபாடை உருவாக்க எப்போ செய்தி வலுவடைந்து வலுவடைந்து ஒரு பெரிய சந்தை தன்மை அடைகிறவர்கள் இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது ஐம்பது தான் செய்தி பொருள் ஆகுது பெரிய பிசினஸ் ஆகுது அதுக்கு பிறகு உலகம் முழுக்க நெகட்டிவ் பர்சனாலிட்டிஸ் தான் தலைமை பொறுப்புக்கு வந்திருக்காரு அந்த மாதிரியான சூழலில் கான் வந்த ஒருவர் செய்திகள் வழியா நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அவரை பத்தி தினத்தந்தியிலோ ஒரு நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அவர் எங்கே ஏதாவது அதிரடியா பண்ணாலோ வழியா செய்திக்கு செய்தி மதிப்பு கிடையாதுல்ல அவருடைய கட்டுரையாக போடுவாங்களா அவருடைய அவரை பத்தி ஒரு செய்தியை போடுவாங்களா அப்ப இந்த மாதிரியான பாசிட்டிவ் பர்சனாலிட்டிஸ் நாம தேடி போய் கண்டறிய வேண்டியது நம்மளோட காலகட்டம் முழுக்க எதிர்மறை குரல்ல பேசக்கூடியவங்க நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்மட இந்த நெகட்டிவிட்டி வேணுமா இல்ல அந்த நெகட்டிவிட்டி வேணுமா கொடுக்கப்படும் அப்போ முழுக்க முழுக்க சாத்வீகமான குரலில் பேசியவர் முழுக்க முழுக்க நேர்நிலையான குரலில் பேசியவர் வரலாற்றை நோக்கி அமைதியின் குரல்ல பேசிய ஒரு பெரிய பர்சனாலிட்டி நமக்கு இந்த மாதிரி அறிஞர்களின் மொழிபெயர்ப்புகள் வழியாக மட்டும்தான் வந்து சேர வேண்டும் நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய நன்மை நோக்கிய ஒரு கேடல் நமக்கு இருக்கும் இயல்பாக கீமை நோக்கிய எதிர்மறை தன்மை நோக்கிய ஒரு பரபரப்பு நமக்கு இருந்தாலும் அதுக்கு அடியில நன்மை நோக்கிய ஒரு தேடல் நமக்கு இருக்கும் அதை கொண்டு நாம் சென்றடைய வேண்டிய ஒரு புள்ளி என்று போன்றவர்களை சொல்ல வேண்டும் அவரை நோக்கி நம் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய பொறுப்பு இந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகளுக்கு உண்டு நான் நினைக்கிறேன் நண்பர் காதிரி அவர்கள் இந்த விழாவுக்கு அழைத்த போது இந்த உரையை ஆற்றுவதற்கான என்னுடைய தகுதியாக நான் நினைத்தது இது ஒன்றுதான் அவரிடமிருந்து ஒரு சிறு துளியேனும் இந்த நம்பிக்கை நேர்நிலைத்தன்மை பிடிவாதமாக கடைசி வரைக்கும் முன்வைத்து விடலாம் என்கிற ஒரு உறுதிப்பாடை பெற்றுக் கொண்டிருக்கிறது அதன் பொருட்டு அவருக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களில் ஒரு கடைநிலையை சேர்ந்த ஒரு மாணவர் என்று நான் என்னை சொல்லிக்கொள்ள முடியும் ஆகவே இந்த உரை அவர் ஒரு ஆற்றும் ஆற்றுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கு சையத் ரஃபீக் பாஷா அவர்கள் இந்த நூலை மொழியாக்கம் செய்திருக்கிறார் இது குர்ஆனுடைய ஒரு விரிவுரை அல்லது தெளிவுரை பழங்காசு அவர்கள் சீனிவாசன் அவர்கள் இங்கு குரான் மொழிபெயர்ப்புடைய ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறார் ஏறத்தாழ முப்பத்தொன்று நூல்கள் இதற்கு முன் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன இதிலே அபி அவர்களுடைய மொழிபெயர்ப்பு இல்லை என்று நினைக்கிறேன் அதை சேர்த்தால் முப்பத்தொன்று முப்பத்தி மூன்று மொழிபெயர்ப்பு இருக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் சீராக குரான் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மொழிபெயர்ப்புக்கு ஒரு தேவை இருக்கிறார் நான் அபி அவருடன் கேட்டேன் இந்த புதிய ஒரு மொழிபெயர்ப்புக்கான தேவை என்ன என்று அவர் சொன்னார் அரபு வார்த்தைகள் அவற்றுக்கு சாத்தியமான இருக்கக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு ஒரு அர்த்தத்தை கொடுத்தா பொருத்தமானது கண்டுபிடித்து சரியா அதிகமான அடைப்பு மொழிபெயர்ப்பு இன்னும் கவித்துவமான ஒரு மொழிக்கான ஒரு முயற்சி என்று அவர் சொன்னார் அவர் தொடர்ந்து மொழிபெயர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றனர் அந்த மொழிபெயர்ப்புக்கு மேல் இந்த உரை ஏன் தேவைப்படுகிறது எளிமையா சொன்ன போல ஒரு நூல் தமிழ்ல கிடைக்கிறதே படிக்க வேண்டியதுனே ஏன் அதுக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது ஏன் அதுக்கு மேல் உரை தேவைப்படுவது முக்கியமான கேள்வி எல்லா மூல நூல்களுக்கும் உரைகள் தேவைப்படும் உரை தேவைப்படுவது அந்த நூலின் குறைபாடுனால நம்முடைய குறைபாடுனா வாசகருடைய குறைபாடுனா ஏனென்றால் மூல நூல்கள் அழிவில்லாத என்றும் உள்ள விவேகத்தை மெய்ஞானத்தை சொல்லக்கூடியது அவை மாறுவதில்லை அவற்றுக்கு எந்த வகையான குறைபாடுகள் எப்போது இருப்பது அவை மலைகளை போன அது அங்கதான் இருப்பான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நாடு அங்கதான் இருப்போம் தாம ஒரு அறுபது எழுபது எண்பத்தி ஒண்ணு வருஷம் வாழ்ந்து குமிழிகள் போல உடைஞ்சுட்டே இருப்போம் நாம காலத்திற்கும் இடத்திற்கும் கட்டுப்பட்டவர் நம்முடைய சிந்தனை நாம் வாழும் காலம் நாம் வாழும் சூழலுக்கு கட்டுப்பட்டது இந்த கால இடத்தில் இருந்து கொண்டு நான் அந்த மலைகளுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்துக் கொண்டிருக்கேன் நம்முடைய காலம் இடமும் மாறும் போது நம்முடைய பார்வையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்முடைய முன்னோர் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர் அவர்கள் வாழ்ந்த அவர்கள் திகழ்ந்த ஒரு சூழல் இருந்து கொண்டு ஒரு அர்த்தத்தை எடுத்திருப்பார் அது அவர்களுக்கு பொருத்தமா கூட இருந்திருக்கலாம் ஆனா நாம வேகத்திலே சொல்றோம் நாம் எளிய மனிதர்கள் நாம் காலத்திற்கும் இந்த இடத்திற்கு கட்டுப்பட்டார் பரிணாமம் என்று சம்ஸ்கிருதத்திலே சொல்வார் அது கொண்டவர் அந்த சலகால பரிணாமத்திற்கு ஏற்ப ஒரு நூலை மறுபடியும் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இருந்த நண்பர்களே பெண்டுலம் என்று ஒன்று உண்டு அது ஒரு பெரிய அறிவியல் அருங்கர் கண்டுபிடிப்பு ஒரு பெரிய ஊசல் ஆஸ்திரியாவில் ஒரு அருங்காட்சியகத்திலே தட முன்னூறு அடி ஊழல் அந்த ஊசல் கண்ணால பார்ப்ப அவ்வளவு பெருசா இருந்தது அந்த விந்தை கண்ணால பார்க்க முடியும் அது ஒரு புள்ளியில இருந்து தொங்க விடப்பட்ட ஒரு குண்டுதான் அது ஆட்ட விடப்பட்டு ஆடிக்கிட்டே இருக்கு அவ்வளவுதான் ஆனா தரை கீழே ஒரு வட்டம் அறையப்பட்டிருக்கும் அதுல வந்து நுணுக்கமான பாகைகள் இருக்கும் நீங்க பாத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த குண்டு ஆடிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆடுற கோணம் மாறுற தெரியும் கொஞ்ச நேரத்துக்கு போய் இப்படி ஆடிட்டு இருந்தது இப்படி ஆடி அப்புறம் இப்படி அப்புறம் இப்படி முழு வட்டமும் சுத்தி அந்த குண்டு மாறும் அறிவியல் படி அந்த குண்டு மாறவே இல்லை அந்த குண்டு அதே மாதிரி சுற்றுவதை கண்ணால் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நிரூபிப்பதற்கான வாய்ப்பாக பூப்பை உருவாக்குறது அந்த பெண்கள் மூல நூல்கள் அந்த பெண்களை தேப்பட அவ இன்றைக்கு அப்படியேதான் இருக்கும் பூமி சுற்றி கொண்டிருக்கிறது நான் பூமியோடு புதிய வாழ்க்கை புதிய சூழல் வந்திருக்கு அதற்கேற்ப இன்றைக்கு தேவையான ஒரு தரிசனத்தை முன்வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை மலை அங்குதான் இருக்கிறது நின்றிருந்த இடத்தை சற்றே மாற்றி வேறொரு பார்வையை நமக்கு அளிக்கிறார் மௌலால்தார் அவர்கள் அந்த பேராசானி நினைவை வணங்கி இந்த திருமணத்தில் ஒரே நிறைவு செய்வேன் வணக்கம் நன்றி ஜெயமோகன் அவர்கள்